அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஜும்ஆவுடைய நாள் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த துஆவை ஓதுவோம். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு துஆ. இதனை ஓதுவதன் மூலமாக செல்வ செழிப்போடு நாம் வாழலாம். கஷ்டங்கள் அனைத்தும் நம்மை விட்டு விலகிவிடும். ஏழ்மை நிலையை மாற்றி செல்வ செழிப்போடு வாழ வைக்கக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாட்களிலே சிறந்த நாள் இந்த ஜும்ஆவுடைய நாள். இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நாம் துஆக்களை கேட்டால் அல்லாஹ்விடம் கபூலாகும். இந்த ஜும்ஆவுடைய நாளுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான சிறப்புகளை நமக்கு கூறியிருக்கிறார்கள். இவ்வாறு பல சிறப்புகள் நிறைந்த ஒரு நாள் தான் இந்த ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜும்ஆவுடைய நாளிலே நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே துஆக்களை கேட்போம். அந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரத்தில் நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே சென்றடையுமானால் அது நிச்சயமாக கபூலாகும். இந்த துஆ மிகவும் சிறந்த ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் துஆக்களை ஓதக்கூடிய நேரத்தில் யக்கீனோடு இஹ்லாஸோடு துஆக்களை ஓத வேண்டும். அவ்வாறு நாம் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ்விடத்தில் கபூலாகும். இந்த துஆவை அதிகம் அதிகமாக ஓதுவோம். என்ன துஆ என்றால், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்ற இந்த துஆவை ஓதுவோம். அதே போன்று அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற இந்த இஸ்திக்ஃபாரை அதிகமாக செய்வோம்.
முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் 70 முதல் 100 தடவைகள் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்துக்களை கூறுவோம். நாம் கூறக்கூடிய ஸலவாத்துக்களின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பல மாற்றங்களை ஏற்படுத்தி தருவான். நாம் ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறினால், அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது 10 தடவைகள் அல்லாஹ் அருள் செய்கின்றான். நாம் ஸலவாத்துக்களை கூறி அல்லாஹ்விடம் நாம் பிரார்த்தனைகளை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு பதில் வழங்குவான்.